வணக்கம். தங்கம் தொலைக்காட்சி செய்திக்காக வலைதள செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டையில் உள்ள ஸ்ரீ சமயபுரத்து மாரியம்மன் திருக்கோயிலில் மூன்றாம் சனிக்கிழமை வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் கலந்து கொண்ட சுவாமிகள் பலராம சுவாமிகள் தன்னுடைய சொற்பொழிவோடு சுவாமி தரிசனம் செய்தார். அந்த தொகுப்பு.
நவராத்திரி திருவிழா என்பது சீரும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இந்த விழாவானது சென்ற 2/10/2024 புதன்கிழமை முதல் இந்திய நாட்டிலே மூன்று விதமான சக்திகள் இந்திய துணைக்கண்டத்திலே அமைந்திருக்கின்றன. அந்த வகையிலே பார்க்கும்போது வாலாஜாபேட்டையில் அருள்மிகு சமயபுரத்து மாரியம்மனுடைய அம்சமாக நமது காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய காமாட்சியுடைய அமைப்பை மிக பிரம்மாண்டமான முறையிலே பக்த கோடிகளால் உருவாக்கப்பட்டு இந்த நிகழ்ச்சி சீரும் சிறப்பாக இன்று அம்பாளை காமாட்சி உருவத்திலே கண்கொள்ளா காட்சியாக சொர்ணலட்சுமி ரூபத்திலே காட்சி தந்து கொண்டிருக்கிறாள் அம்பாள். அம்பாளுடைய சுய ரூபத்தை பார்க்கும்போது விண்ணுலகில் வாழ்கின்ற தேவ உலகமே இந்த வருகைக்கு வருகை தந்து அனைத்து நாடி வரும் பக்தர்களுக்கு அருள் சக்தி, பொருள் சக்தி, ஞான சக்தி, வெற்றி சக்தி தரக்கூடிய ஆதிபராசக்தியின் உருவமாக இருக்கக்கூடிய நமது காமாட்சி காஞ்சிபுரத்தில் இருப்பது போல இந்த சமயபுரத்து மாரியம்மாள் வாலாஜாபேட்டையிலே அருள்பாலித்தன்ற சொர்ணலட்சுமியாக மிக பிரம்மாண்டமான முறையிலே அலங்கரிக்கப்பட்டு பக்த கோடிகளுக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறாள். அம்பாளுடைய அம்சம் கஞ்சியிலே காமாட்சி, மதுரையிலே மீனாட்சி, காசியிலே விசாலாட்சி என்று மூன்று அம்ச சக்திகளாக சக்தியை படைத்த அம்பாளுக்கு அனைத்து மக்கள் சார்பாக எல்லா வளங்களும் பெற்று உலகில் பிரம்மதேவனால் படைக்கப்பட்ட அத்தனை உயிர்களும் நலமுடன் வாழ்வதற்காக அம்பாளுக்கு எடுக்கப்பட்ட சக்தி ஒவ்வொரு இடத்திற்கும் அருள் சக்தி தரக்கூடிய அம்பாளுக்கு நேர்த்தி கடன் செலுத்தக்கூடிய அற்புதமான நிகழ்ச்சி சீரும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்த பக்த கோடிகள், உபயதார்கள், ஆலய நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் அத்தனை பேர்களுக்கும் அம்பாளுடைய அருள் நிலைத்திருக்கும் என்பது ஐயமில்லை. ஓம் சக்தி பராசக்தி, சக்தியே சரணம்மா.